அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக எண்ணி ஒரே மாதத்தில் உங்கள் விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்தந்த நிகழ்வுகள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றத்தை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. இந்த மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. ஏனென்றால் அந்த அளவிற்கு அதிரடியான மாற்றம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே முழுமையாக இந்த வீடியோ பதிவை பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது இந்த வீடியோவுக்கு மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை தவறாம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம இருந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாறுதல் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை அள்ளி கொடுக்கின்றன. கிரகநிலைகளின் அமைப்பில் பெரும்பாலான கிரகநிலைகளின் அமைப்பில் இருக்கக்கூடிய மாறுதல் மிக சிறப்பான வளர்ச்சிக்கு நிச்சயமாக அடித்தளமிடுகிறது. இது மட்டுமல்லாது முழு திறமையை கண்டறிந்து அதை வெளிக்கொணரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான மாற்றம் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக மிக சிறப்பாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை சிம்மராசிக்காரர்களுக்கு. உதாரணமாக இரு நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சுற்றுலா செல்கிறார்கள். அப்படி சுற்றுலா செல்லும் போது மலைப்பகுதியில் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி மலைப்பகுதியில் பயணித்து கொண்டிருக்கும் போது இருவரும் ஒரு காட்சியை பார்க்கிறார்கள். அந்த காட்சியை பார்த்தவுடன் இருவரின் மனநிலையிலும் மாற்றம் ஏற்படுகிறது. அது என்ன காட்சி என்றால், அங்கு இருக்கக்கூடிய மிக பெரிய மலையில் மிக பெரிய தேன் கூடு ஒன்று இருக்கிறது. அந்த தேன்கூட்டில் இருக்கக்கூடிய தேனையும் அந்த தேன்கூட்டையும் சிலர் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி எடுத்து கொண்டிருப்பதை பார்த்த இந்த இரு நண்பர்களும் பேசிக்கொள்கிறார்கள். தேனீக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த தேன்கூட்டை உருவாக்கியிருக்கும், அந்த தேனை எவ்வளவு கஷ்டப்பட்டு சேகரித்து வைத்திருக்கும், ஆனால் இதை எளிதாக திருடி கொண்டு சென்று விடுகிறார்களே இவர்கள். அந்த தேனீக்கள் இவர்களை பார்த்து எவ்வளவு மிகுந்த மனவேதனைக்கு உள்ளாகும் என்று ஒரு நபர் சொல்கிறாருங்க. அதை கேட்ட மற்றொரு நபர் சொல்கிறார், நிச்சயமாக அந்த தேனீக்கள் மனவேதனை கொள்ளாது, மன வருத்தம் கொள்ளாது, இவர்களை பார்த்து என்னுடைய உழைப்பை மட்டும்தான் எடுத்து செல்கிறீர்கள் என்று சொல்லும். ஏனென்றால் இவர்கள் எவ்வளவுதான் அரும்பாடுபட்டாலும் இது போன்ற இயற்கையான தேனை இவர்களால் உருவாக்க முடியாது, என்னால் மட்டும்தான் முடியும் என்ற தனித்திறமையை தேனீக்கள் மட்டும்தான் கொண்டிருக்கிறது. எனவே இவர்கள் என்னுடைய உழைப்பை எடுத்து சென்றாலும் என்னுடைய திறமையை எடுத்து செல்ல முடியாது என்று தேனீக்கள் கர்வம் கொள்ளும் என்று சொல்கிறாருங்க ஒரு நண்பர். இது போன்றுதான் மனிதர்களுடைய வாழ்வில் அடிப்படையான பிரச்சனைக்கு மிக முக்கியமான ஒன்றாக இருப்பது பண தேவை. அந்த பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்களில்தான் நாம் வெற்றி பெறுகிறோமா தோல்வி அடைகிறோமா என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அப்படிப்பட்ட வெற்றியை பெற வேண்டும் என்றால் இந்த தேனீக்கள் எப்படி தனித்திறமையை பெற்றிருக்கிறதோ அதுபோன்று ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். ஏனென்றால் ரியல் எஸ்டேட் துறையில் சாதனை புரிபவர்களாக இருப்பார்கள், அவர்கள் வேறு துறையில் சாதிக்க முடியாது. ஆசிரியர் துறையில் இருப்பவர் மற்றொரு துறையில் சாதிக்க முடியாது. அதேபோன்று விவசாய துறையில் பணியாற்றுகிறவர்களுக்கு ஈடு செய்யக்கூடிய அளவில் மற்றவர்களும் செயல்பட முடியாது. இப்படி எந்த பணியாக இருந்தாலும் எந்த செயலாக இருந்தாலும் அவர்களுடைய தனித்திறமை என்ன என்பதை உணர்ந்து கொண்டாலே போதும், பணம் சம்பாதிக்கும் ஆற்றல் நிச்சயமாக கிடைக்கும். இதற்கு படித்தவர்களாக மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று இல்லை, படிக்காதவர்களாக மட்டும்தான் இருக்க வேண்டும் என்பது இல்லை. ஒருவருக்கு கல்வி நல்ல வருகிறது என்றால் கல்வியை கொண்டு அவருடைய பண வரவை பூர்த்தி செய்ய முடியும். அதே போன்று என்னிடம் கல்வி அறிவு இல்லை, ஆனால் என்னிடம் பேச்சு திறமை இருக்கிறது என்றால் மார்க்கெட்டிங் துறையில மிக பெரிய அளவில் சாதிக்க முடியும். உங்களிடம் என்ன திறமை இருக்கிறதோ இந்த திறமையை கொண்டு உங்களுக்கு ஏற்படக்கூடிய பொருளாதார ரீதியான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு காணக்கூடிய அற்புதமான சாமர்த்தியமான ஒரு தருணமாக இந்த நேரம் அமைய போகிறது. அது மட்டுமல்லாது பணம் சம்பாதிக்கும் திறன் என்பது இந்த தருணத்தில் உறுதியாகவே வெளிப்படும். ஏனென்றால் பூர்வீக சொத்துக்களுக்காக பலர் அடித்துக் கொள்வதை நாம் பார்த்திருப்போம். நம்மளது மூதாதையரால் அந்த சொத்துக்களை வாங்க முடிந்தது என்றால் நம்மளால் அதைவிட பல மடங்கு சொத்துக்களை வாங்க முடிய ஆற்றல் பெற்றிருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொண்டு செயல்பட்டாலே இந்த பாக பிரிவினையில் வரக்கூடிய பிரச்சனைகளை களைய முடியும். நமது உறவினர், உடன் பிறந்தவர், சொந்தக்காரர்களுக்கிடையே இவ்வளவு மன வேதனையோடு இருக்கிறோமே என்ற சூழலும் நிச்சயமாக மாறும். எனவே பணம் சம்பாதிக்கும் திறனை வளர்த்து கொள்ளக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் அமைய போகிறது. ஏனென்றால் மிக வலுவாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் முழு சுபகிரகமான குரு பகவான் வலம் வருகிறாருங்க. குரு லாபத்தில் இருப்பதால் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகும், மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகும். ஏனென்றால் அவர் முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவருமாக இருக்கிறார். நவ கிரகங்களின் தலைவன் என்று அழைக்கப்படுகிறார்.
அவர் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அத்தனை தடைகளும் விலகி வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. சனி இரட்டை தன்மையை வெளிப்படுத்துகிறார். ஆனால் திருக்கணிதத்தின்படி அஷ்டமத்தில் நுழைந்திருந்தாலும் முழுமையாக ஆட்சி பலம் பெற்று சப்தமத்தில் ராகுவுடன் இணைந்து வலம் வரக்கூடிய இந்த வேளையில் வக்ரகதியில் திரும்பி வலம் வரப்போகிறார். எனவே யோகஸ்தானத்திற்குரிய பலன்களையும் சனி பகவான் கொடுக்க போகிறாருங்க. எனவேதான் உறுதியாகவே உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பணம் சம்பாதிக்கும் திறன் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களுடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய வகையில் அமைக்கப் போகிறது. மேலும் ராகுவுடனும் இணைந்திருப்பதால் ரெட்டிப்பு நன்மை உண்டு. இந்த தருணத்தில் ஜென்மத்தில் மோட்சக்காரகருடன் செவ்வாய் வலம் வருகிறார். பிற்பகுதியில் தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறார் செவ்வாய். மங்களக்காரகன் மற்றும் மோட்சக்காரகனின் அமைப்பால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி சிறப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. தர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் நுழைகிறார். கர்மம் லாபம் என இரு இடங்களை வலுப்படுத்துவதால் நினைப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மையும் வளர்ச்சியும் உறுதியாகவே இந்த வேளையில் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களை தேடி இந்த வேளையில் நிச்சயமாக வரும். அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக வித்யாகரகரான புதனை பொறுத்த வரைக்கும் விரயம் மற்றும் ஜென்மம் ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். வித்யாகரகரான புதன் ராசிக்கு சகாயமானவராகவும் அதிநட்பு கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். எனவே அவர் ஜென்மத்திற்குள் வருவதால் மிக சிறப்பான முறையில் கல்வியில் நல்ல வளர்ச்சி உண்டு. ராசியின் அதிபதியான சூரியன் முற்பகுதியில் லாபஸ்தானத்திலும் பிற்பகுதியில் விரயத்திலும் நுழைகிறார். சூரியன் விரயத்திற்குள் வருவதால் சற்று அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆனால் காரிய வெற்றி நிச்சயமாக சந்திரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழையக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியனின் அமைப்பால் உண்டு. முற்பகுதியில் லாபஸ்தானத்தில் நிறைந்த நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் பக்க உறுதுணையாக இருக்கிறார். துரிதமான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்திரன் 12 இடங்களிலும் வலம் வருவதால் நன்மை நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள சிம்ம ராசிக்காரர்கள் இந்த வேளையில் ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். மனநிறைவும் மகிழ்ச்சியும் கிடைப்பதால் பல பணிகளை திறமையாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாற்றலும் சந்தர்ப்பமும் அமையும். உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பணம் சம்பாதிக்கும் திறன் மேம்படும் என்பதில் சந்தேகமே இல்லை.